எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. கர்த்தருடைய மகிமை உதிக்கும் நேரத்துக்குள்ளாக வந்திருக்கிறீர்கள். வசனம் வார்த்தை சொல்கிறது, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இந்த நாள்ல கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் உதிக்கும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளாக இருக்கிறது. நீங்கள் மகிமைக்குள்ளாக இருக்கிறீர்கள். அது மாத்திரமல்ல, இருள் உங்களை மேற்கொள்வதில்லை, நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். அதிலே வாசிக்கும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் அறுபதாம் அதிகாரம் ரெண்டுல வாசிக்கும் பொழுது, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். இருள் ஜனங்களை மூடும், காரிருள் ஜனங்களை மூடும், இருள் பூமியை மூடும், ஆனாலும் கர்த்தர் உன்மேல் உதிப்பார். இந்த கால வேளையில கிறிஸ்து நமக்கு வாக்கு பண்ணினது வெளிச்சத்தை வாக்கு பண்ணியிருக்கிறார். கிறிஸ்து நமக்கு வாக்கு பண்ணினது மகிமையை வாக்கு பண்ணியிருக்கிறார். கிறிஸ்து நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறது வெளிச்சத்தை வாக்கு பண்ணியிருக்கிறார். எனவே இருள் பூமியை மூடலாம், காரிருள் ஜனங்களை மூடலாம், ஆனாலும் கர்த்தருடைய மகிமை நம்மேல் உதிக்கும் என்று வார்த்தை சொல்கிறது. இந்த நாள்ல கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் உதிக்கும் அருமையான சகோதரியே, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதிக்கும் அருமையான சகோதரா. எனவே வசனம் வார்த்தை சொல்கிறது, இருள் பூமியை மூடலாம், காரிருள் ஜனங்களை மூடலாம், ஆனால் கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் உதிக்கும், அவருடைய மகிமை உங்கள் மேல் காணப்படும் என்று வார்த்தை சொல்கிறது. அவருடைய ஷைன், அவருடைய குளோரி உங்கள் மேல் காணப்படும். இந்த நாள்ல இருள் நமக்காக உண்டாக்கப்படவில்லை, இருள் துன்மார்க்கக்காக உண்டாக்கப்பட்டது, இருள் எகிப்துக்காக உண்டாக்கப்பட்டது, வெளிச்சமோ இஸ்ரவேலுக்காக உண்டாக்கப்பட்டது. நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். நீங்கள் மகிமை மேல் மகிமை அடைய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நீங்கள் மலை மேல் உள்ள பட்டணம் போல் இருக்க விரும்புகிறீர்கள். நீங்கள் எந்த தொழில் செய்து கொண்டிருக்கலாம், எந்த பிசினஸ் பண்ணி கொண்டிருக்கலாம், எந்த ஊழியங்கள் பண்ணி கொண்டிருக்கலாம், ஆனாலும் அந்த ஊழியத்தின் மேல தேவனுடைய கிருபை இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அந்த ஊழியத்தின் மேல, அந்த பிசினஸ் மேல, உங்களுடைய குடும்பத்தின் மேல மகிமை உதிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எனவே அந்த மகிமையை நாம் வாஞ்சிக்க வேண்டும், அந்த மகிமையை விசுவாசிக்க வேண்டும், அந்த மகிமையை பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். எனவே இந்த காலை வேளையில உன்மேல் கர்த்தர் உதிப்பார் என்று தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் தீர்க்கதரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். எனவே இருளை குறித்து அதிகமாய் தியானிக்க வேண்டாம். நீங்கள் இருளின் பிள்ளைகள் அல்ல, நீங்கள் ஒளியின் பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். இருள் இஸ்ரவேலுக்கு உண்டாக்கப்பட்டதல்ல, இருள் எகிப்துக்கு உண்டாக்கப்பட்டது, இருள் துன்மார்க்கருக்கு உண்டாக்கப்பட்டது. எனவே வெளிச்சத்தின் வாழ்விலே நீங்கள் வாழப் போகிறீர்கள். இருள் வந்தாவே என்ன வந்துருதுன்னா மரணம் உண்டாகிறது. இருள் வரும்பொழுதே மரணம் தொடங்கப்படுகிறது பிரியமானவர்களே. எனவே இந்த நாளில் இருள் ஆதிக்கம் உங்களை மேற்கொள்வதில்லை. இருள் என்பது பழைய வாழ்க்கையை குறிக்கிறது, மாம்சத்தை குறிக்கிறது. அது மாத்திரமல்ல, தேவையில்லாத கட்டுகளை குறிக்கிறது, காயங்களை குறிக்கிறது, வறுமையை குறிக்கிறது, தரித்திரத்தை குறிக்கிறது. இதெல்லாம் இருள். ஆனால் வெளிச்சம் என்பது ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. வெளிச்சம் என்பது தேவன் நடத்துவதை குறிக்கிறது. வெளிச்சம் என்பது தேவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய வார்த்தையை என்ன செய்து குறிக்கிறது. இப்ப வாசிக்கும் பொழுது இருள் பூமியை மூடலாம், இருள் ஜனங்களை மூடலாம், துன்மார்க்கரை மூடலாம், உலக மக்களை மூடலாம். ஆனால் உன்னையும் என்னையும் மூட வேண்டிய அவசியம் இல்லை, கட்டாயம் இல்லை. Praise Lord. எனவே நீங்கள் எழும்பி பிரகாசிக்கத்தான் வேண்டும். எழும்பி பிரகாசிக்கும் பொழுது அவருடைய மகிமையில் இருந்து கடத்தப்பட்ட ஒளி, தேவனுடைய மகிமை உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அந்த கடத்தப்பட்ட ஒளி தான் உங்களுக்குள்ளிருந்து ஜனங்களுக்குள்ளாக அது பாய்ந்து கொண்டிருக்கிறது பிரியமானவர்களே. எனவே நீங்கள் எழும்பி பிரகாசிக்க வேண்டும். மற்றவர்களை போல சோர்ந்து போய் காணப்படக்கூடாது. மற்றவர்களை போல ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்திரம் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து தேவனிடத்துல ஏதோ ஒரு காரியத்தை குறித்து சோர்ந்து போய் காணப்படக்கூடாது. அது எப்பொழுதும் நீங்கள் பிரகாசிக்கக்கூடியவராக தேவன் இருக்க விரும்புகிறார். ஆமென். எனவே தேவன் ஸ்தோத்திரம் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னார். வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னால் வெளிச்சம் நல்லது என்று கண்டார். இப்போ பார்க்கும்போது வெளிச்சத்தையும் இரவையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார் என்று வாசிக்கிறோம். அதிக புத்தகம் ஒன்னாம் அதிகாரம் நாலுல வாசிக்கும் பொழுது வெளிச்சம் நல்லது என்று கண்டார். அந்த வெளிச்சத்தை பார்க்கும்பொழுது அது அழகாக இருந்தது. ஆனால் இருள் ஸ்தோத்திரம் அழகா இல்லை. இருள பார்க்கும்போது இருள பாவம் காணப்படுகிறது, இருள அந்தகாரம் காணப்படுகிறது. எனவே ஆண்டவர் வெளிச்சம் நல்லது என்று கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். இந்த இப்ப இப்ப நீங்க இங்க எங்க வரணும்னா வெளிச்சத்துக்குள்ளாக வரும்படி தேவன் விரும்புகிறார். அவருடைய வெளிச்சத்தின் மேல் வெளிச்சம் உங்களுக்குள் இருக்கும் பொழுது, ஆமா, அதுல வாசிக்கும் பொழுது சங்கீதம் முப்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்பதுல வாசிக்கும் பொழுது உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். பக்தன் தாவீது பிரிய சொல்றார், உம்முடைய வெளிச்சத்திலே நாங்கள் வெளிச்சம் காண்கிறோம். ஜீவ நீரூற்று, ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். இந்த காலை வேளையில் அண்மைய சகோதரா, அண்மையான சகோதரியே, தேவனுடைய வெளிச்சத்துக்குள்ளாக நீ வெளிச்சமாக மாற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எனவே எதிர்மறையான எண்ணங்களை விட்டுவிடு, சோர்ந்து போகக்கூடிய காரியங்களை விட்டுவிடு. விட்டு விட்டு இப்ப என்ன செய்யணும்னா, ஆண்டவரே உம்முடைய வெளிச்சத்தில் நாங்கள் வெளிச்சத்தை காண விரும்புகிறோம், உம்முடைய வெளிச்சத்தில் நாங்கள் வெளிச்சத்தை பார்க்க விரும்புகிறோம் என்று சொல்லி வெளிச்சத்துக்குள்ளாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். யாத்ரா புத்தகம் யாத்ரா புத்தகம் அதுல வாசிக்கும் பொழுது, யாத்ரா புத்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல வாசிக்கும் பொழுது, ஆண்டவர் மோசே அனுப்பி எகிப்திலிருந்து மக்களை விடுவிக்க சொன்னார். விடுவிக்கும் பொழுது அவர்கள் பார்வோன் அவர்களை வெளியே விட ஆயத்தமாகவில்லை ஆயத்தமாக்கவில்லை. எனவே பத்து வாதைகள், வாதை என்றால் ஸ்தோத்திரம், வாதை என்றால் கொடுக்கக்கூடிய தண்டனையை குறிக்கிறது, வாதை என்றால் நோயை குறிக்கிறது. இப்போ ஒரு பத்து வாதையை எகிப்துக்கு அனுப்பினார். பத்து வாதையை எகிப்துக்கு அனுப்பினார். அதுல ஒன்பதாவது வாதை தான் இருளை குறிக்கிறது. ஆமா, இருள் வரும்பொழுதே மரணம் தொடங்குகிறது பிரியமானவர்களே. எனவே இந்த நாளில் இருள் வரும்பொழுதே நாம் இருளை மேற்கொள்ள தேவனாய் கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இருளை போல காணப்படும் பொழுதே நம்முடைய ஊழியங்களோ குடும்பங்களோ அல்லது ஏதோ ஒரு காரியங்களோ இருள் கவ்விக்கொள்கிறது போல உணரும் பொழுதே தீவிரப்படுத்த வேண்டும், ஜெபத்தை ஆரம்பிக்க வேண்டும். இங்க பார்க்கும்போது ஒன்பதாவது வாதை இருளை குறிக்கிறது. ஒன்பதாவது வாதை இருளை எகிப்து கண்டார்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது பத்தாவது வாதையில பார்வோன் பிள்ளைகளிலிருந்து அடிமையான வரைக்கும் எல்லா எகிப்து வீட்டிலையும் ஒரு சாவு விழுந்ததை பார்க்கிறோம், மரணம் விழுந்ததை பார்க்கிறோம். ஆமா, அதுல வாசிக்கும் பொழுது பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல வாசிக்கும் பொழுது, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, தடவி கொண்டிருக்கத்தக்கதாக இருள் எகிப்து தேசத்தின் மேல் உண்டாகும்படிக்கு உன் கையை வானத்திற்கு நேராக நீட்டு என்றார். மோசே தன் கையை வானத்துக்கு நேராக நீட்டினார். அப்பொழுது எகிப்து தேசம் எங்கும் மூன்று நாள் மட்டும் காரிருள் உண்டாயிற்று. இப்ப மூன்று நாட்கள் எகிப்துல ஒரு பயங்கரமான இருள் உண்டானது. புரிய பிரியமானவர்களே, இந்த மூன்று நாள் இப்ப அதை வந்து சயின்ஸ் பார்க்கும்போது ஏதோ எரிமலை அந்த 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 குழம்புலேருந்து சாம்பல் உண்டாயிற்று அப்படிங்கிறாங்க. ஒரு சூரிய கிரகம் உண்டாயிருக்கலாம்னு சொல்லி சயின்ஸ் சொல்லுது. ஆனா கர்த்தர் தெளிவா சொல்றாரு, என்னன்னா ஒரு காரிருளை கர்த்தர் அனுப்பினா. இந்த கால வேளையில காரிருள் உங்கள் எதிரிகளுக்கு எதிரிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு அல்ல. புரிந்து கொள்ள வேண்டும். காரிருள் உங்களுக்கு அல்ல, பில்லி சூனியத்தை பின்பற்றுகிறவர்களுக்கு. காரிருள் என்பது உங்களுக்கு விரோதமாய் மாய மந்திரத்தை ஏவி விடக்கூடிய அவர்களுக்கு தான் காரிருள் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் உங்களுக்கு வெளிச்சம் உண்டாக இருக்கிறது. Praise the Lord. எனவே நீங்கள் எகிப்தில் இல்லை, நீங்க பூமியில இருந்தாலும் நீங்க தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறீர்கள். அதைத்தான் கொலோசெயர் வசனம் சொல்கிறது, தேவனுடைய குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ளாக இணைக்கப்பட்டிருக்கிறீங்க, அப்படி ரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிறீங்க. இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டு தேவனுடைய குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ளாக, அந்த அன்பின் ராஜ்யத்துக்குள்ளாக தேவன் உங்களை இணைத்து விட்டார். இப்பொழுது நீங்கள் எங்க இருக்கிறீங்க? நம்ம இங்க இருக்கிறோம், இந்திய தேசத்தில் இருக்கிறோம், இங்க கவர்மெண்ட் ஒர்க் பண்றோம், ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், இங்க ஊழியம் பண்ணி இருக்கோம். ஆனாலும் நமக்குள்ளே ஆளுகை செய்வது தேவனுடைய ராஜ்யம், கிங்டம் ஆஃப் காட். அந்த ராஜ்யத்துக்குள்ளாக இருக்கிறீர்கள், நீங்கள் இருள் ராஜ்யத்துக்குள்ளாக இல்லை என்று தேவன் தெளிவாக சொல்லுகிறார். இப்ப பார்க்கும்போது மூன்று நாட்கள் எங்க என்ன செய்யறாங்கன்னா, மூன்று நாட்கள் தடவி கொண்டிருக்கத்தக்கதாக ஒரு இருள் இருந்தது. ஆமா, ஒண்ணுமே செய்ய முடியாத இருள். இந்த நாள்ல உங்க வாழ்க்கையில ஒருவேளை ஒண்ணுமே செய்ய முடியாத இருள் இருக்கலாம். பிரியமானவர்களே, சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தருடைய மகிமை என் மேல் உதிக்கும் என்று விசுவாசியுங்கள். விசுவாசிக்க தொடங்கிய பொழுது உங்களுடைய பிசினஸ்ல, உங்களுடைய காரியங்கள்ல, உங்களுடைய எல்லா காரியங்களும் நிச்சயமாய் கர்த்தருடைய மகிமை உதிக்க ஆரம்பிக்கும். எனவே உங்க வாழ்க்கையில ஒரு நன்மை உதிக்கும். பிரியமானவர்களே, இங்க வா இங்க பார்க்கும்போது எகிப்தியர்கள், அப்ப தேவன் அந்த தடவி கொண்டிருக்கக்கூடிய இருளை அனுமதித்தார். அப்ப அப்ப அந்த நாட்களில் எண்ணெய் வைத்திருந்தார்கள், மண்ணெண்ணெய் எல்லாம் வச்சிருந்தாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்ப அதுக்கப்புறம் அதை விளக்கேற்றி கூட என்ன செய்ய முடியல, அதை அதை கூட ஏன் தடை பண்ணினார் என்று தெரியவில்லை. அந்த நேரம் கண்டிப்பான முறையில் ஏதோ ஒரு வெளிச்சத்தை உண்டாக்குவதற்கு ஒளிவ எண்ணெயோ அந்த ஏரியாக்கள் இருக்கக்கூடிய ஒளிவ எண்ணெயை பயன்படுத்திருக்கலாம், ஏதோ ஒரு எண்ணெயை பயன்படுத்திருக்கலாம். ஆனாலும் அவர்கள் எண்ணெயை கூட பயன்படுத்தக்கூடிய முடியாத சூழ்நிலை கர்த்தர் கட்டளையிட்டார். இப்ப பார்க்கும்போது மூன்று நாட்கள் தடவி கொண்டிருந்தார்கள். அதை வாசிக்கிறேன். மூன்று நாட்கள் ஒருவரை ஒருவர் காணவும் இல்லை, ஒருவரும் தம்மிடத்தை தம்மிடத்தை விட்டு எழுந்திருக்கவும் இல்லை. இஸ்ரவேல் புத்திரர் யாவருக்குமோ வெளிச்சம், அவர் வாசஸ்தலங்களிலே வெளிச்சம் இருந்ததை பார்க்கிறோம். Praise Lord. அதில் வாசிக்கும் பொழுது ஒருவரும் அந்த இடத்தை விட்டு போகல சார். ஒருவரும் அந்த இடத்தை விட்டு எங்கேயும் நடமாடவில்லை, அங்கேயே இருந்தான், உட்கார்ந்த இடத்துல இருந்தான். எத்தனை நாளைக்கு? மூன்று நாள். ஆமா, மூணு இன்ட்டு இருபத்தி நாலு மணி நேரம். ஆமா, நம்மளால ஒரு மணி நேரம் கூட ஒரு இடத்துல சும்மா உட்காந்துருக்க முடியாது, ஃபேனுக்கு கூட உட்காந்துருக்க முடியாது, எப்படி எங்கேயாவது மூவ் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா மூன்று நாட்கள் இவர்கள் எங்கும் நடமாட முடியவில்லை. ஏனென்றால் தேவன் தேவனால் கொடுக்கப்பட்ட அச்சத்தினால, தேவனால் உண்டாக்கப்பட்ட பயத்தினால அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். ஏனென்றால் ஓ எட்டு வாதையை மேற்கொண்டார்கள். இப்போ ஒன்பதாவது வாதை இன்னும் கடினமாக இருந்தது. இந்த வாதை இந்த வாதைக்கு பயப்பட ஆரம்பிச்சிட்டான். இந்த இருளை பார்க்கும் போது பயப்பட ஆரம்பிச்சிட்டான். பத்தாவது வாதையில பார்க்கும் பொழுது மரணம் உண்டானது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது இஸ்ரவேல் மக்களை பார்வோனும் எகிப்து மக்களும் அவர்களை அனுப்பினார்கள். இப்ப பார்க்கும்போது எகிப்து தேசத்துடைய எக்கனாமிக் வீழ்ச்சி ஆகி போச்சு. ஏன்னா அந்த புழுக்கள் பூச்சிகள் எல்லாமே எகிப்து தேசத்தை முழுவதும் அந்த பசுமையை கெடுத்து போட்டது. ஒரு இலைகளும் இல்லை. ஆமாம், ஒரு இலை கூட, வேப்ப இலை மாதிரி ஒரு சாதாரண ஒரு மரத்தோட இலைகள் கூட இல்லை. எல்லாம் பசுமையை இது பண்ணிருச்சு. அது மாத்திரம் அது மாத்திரம் இல்லை, நைல் நதி மூலமா செழி செழிப்பான எகிப்து. ஆமா, நைல் நதி மூலமாய் செழிப்பான எகிப்து. அது மாத்திரம் இந்த அடிமைகள் மூலமாய் நானூறு ஆண்டுகள் செழிப்பான எகிப்தை அந்த எக்கனாமிக்கில் ஒரே இரவுல கொள்ளையடித்தார்கள். ஒரே இரவுல கொள்ளையடிச்ச உடனே இப்போ எகிப்தோட எக்கனாமிக்கல் ஜீரோ பூஜ்ஜியம் ஆயிடுச்சு. ஆமா, ஜிடிபிங்கிறான்ல, பூஜ்ஜியம் ஆயிடுச்சு. இப்போ உடனே ஆமா நமக்காக ஸ்தோத்திரம், நம்முடைய நமக்கு வேலை செய்ய செய்ய விடாமல் அவர்களை விட்டது என்னென்று மறுபடியும் அவர்கள் புறப்படுகிறார்கள். எகிப்து மக்கள், எகிப்து சேனை, பார்வோன சேனை மறுபடியும் புறப்படுகிறது. ஆனாலும் கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார். இந்த காலை வேளையில உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறார். நீங்களாக யுத்தத்தை ஏறெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களாகவே யார் மேலும் போர் தொடுக்க வேண்டாம். ஆமா, நீங்களாவது ஏதோ ஆமா ஆமா பினிஷ் பண்ண போறேன், பனிஷ் பண்ண போறேன் அலைய வேண்டாம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். பிரதர், அருமையான சகோதரியே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, அநேக நாள் உன்னை அழக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அநேக நாள் நீ கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அநேக நாள் உன்னை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு பழி செய்யணும்னு சொல்லி பழி வாங்கணும் துடித்துக் கொண்டிருக்கிறாய். இல்லை இல்லை, வேண்டாம். கர்த்தருக்கு பொறுமையாய் காத்திரு. சங்கீதம் நாற்பதாம் சங்கீதம், கர்த்தருக்கு பொறுமையோடு காத்திரு. கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உனக்காக உதவி செய்வார். நீ அதை மேற்கொள்ளும்படி ஆலோசனை தருவார். இங்க பார்க்கும்போது இதுல என்ன நம்ம முக்கியமான வசனம் என்னன்னா, இருள், அவர்கள் தடவி கொண்டிருக்கக்கூடிய இருள், எழுந்திருக்க நடமாடக்கூடிய எழுந்து நடமாட முடியவில்லை, அப்படிப்பட்ட இருள். ஆனால் இஸ்ரவேலுக்கோ வெளிச்சம் உண்டாயிடுச்சு. அவ்வளவுதான். இதுதான் ரேமா. இதுதான் கர்த்தருடைய வார்த்தை. என்னன்னா ஸ்தோத்திரம், இஸ்ரவேலுடைய வாசஸ்தலம். ஆமா, எல்லாம் பக்கத்து பக்கத்துல இருக்காங்க, ஒரே எகிப்துக்குள்ள தான் இருக்காங்க, ஒரே எகிப்துக்குள்ள தான் இருக்காங்க. ஆமா, ஒரு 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 பகுதியை பிரிச்சு கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். கோசோன், கோசோன்கிற பகுதி. இப்போ ஒரே பகுதிக்குள்ளாக தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வெளிச்சம் உண்டாகிறது, இவர்களுக்கோ இருள் உண்டானது. அதைத்தான் ஏசாயாவில் அறுபதாம் அதிகாரத்தை தெளிவாக வாசிக்கிறோம். பூமியை காரிருள் மூடலாம், இருளை இருள் ஜனங்களை மூடலாம், ஆனாலும் கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதிக்கும். ஆமா, நம்ம நம்முடைய காரியம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆமா, பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சிச்சு பிரதர், பணவீக்கம் உண்டாயிருச்சு, எனவே நான் அதை பண்ண முடியல, இதை பண்ண முடியல, இதை பண்ண முடியல, அதை வாங்க முடியல, இதை வாங்க முடியலன்னு இல்லை. நமக்கு பொருளை தருகிறவர் கர்த்தருடைய வல்லமை. பொருளை தருகிறது பரலோக ராஜ்யம் நமக்கு தருகிறது. ஆமா, பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்ட ஒழிய அப்படி வாசிக்கிறோம். பரலோகத்திலிருந்து ஒரு ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய, யோவான் சார் சொல்றார். ஆமா, பரலோகத்திலிருந்து ஒரு கொடுத்துட்டா, பரலோகம் கொடுத்துருச்சு அப்படின்னா பூமியில அவன் பெற்றுக்கொள்வான் பிரியமானவர்களே. அப்ப எங்க உண்டாக வேண்டும்? பரலோகத்துல. எங்க உற்பத்தி ஆக வேண்டும்? பிதாவிடத்துல. எங்க அந்த அந்த அசைன்மெண்ட் ஒர்க் அவுட் ஆகணும்னா அங்கதான் ஒர்க் அவுட் ஆகும். இங்க பார்க்கும்போது எகிப்து காரிருள் எகிப்து உண்டாயிருந்தது, ஆனால் இஸ்ரவேல் மக்களுக்கும் வெளிச்சம் உண்டாயிற்று. இஸ்ரவேல் மக்களுக்கு மாத்திரமல்ல, அவர் வாசஸ்தலம், அவன் எங்கெல்லாம் போயிட்டு போயிட்டு வர்றானோ, இவன் நடமாட முடியாம உட்கார்ந்திருக்கான். மூணு நாளும் மூணு நாள் உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திரிக்கல. ஆனா இஸ்ரவேல் மக்கள் மூன்று நாட்கள் அவன் எங்கெல்லாம் போனானோ அங்கெல்லாம் மகிமை இருந்தது. இந்த நாள்ல கர்த்தருடைய மகிமை உன்னை பின்தொடரும். சூப்பர்ல.
வா, கர்த்தருடைய மகிமை உன் பின்னாடியே வரும் சார். அப்படி மகிமை உன்மேல் பின்ன வரும், அப்படி மகிமை உன்னை காக்கும். அங்க சொல்லும் பொழுது கர்த்தருடைய மகிமை உதித்தது. ஆமா, இந்த நாள்ல உன் வாசஸ்தலத்துல கர்த்தருடைய மகிமை உதிக்குது என்று ஆமா தீர்க்கதரிசனமாய் பேசி கொண்டிருக்கிறேன். கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதிக்கும். உன் பிசினஸ்ல கர்த்தருடைய மகிமை உதிக்கும். நீ செய்தது யாவும் வாய்க்கும். ஆமா, ஏதோ வாய்க்கும் அல்ல, நீ செய்வது அனைத்தும் வாய்க்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். இப்ப பார்க்கும் பொழுது ஆமா, ஒன்பதாவது வாதையில இருள். ஆமா, இப்ப இருள் இருள் என்று ஒருவேளை கடன் உங்களுக்கு இருளா இருக்கலாம். ஆ, நிச்சயமாய் அந்த இருள் உங்களை மேற்கொள்வதில்லை. நீங்கள் கடனிலிருந்து வெளியே வருவீர்கள். கடன் போ கடன் போன்ற இருள் உங்களை ஸ்தோத்திரம் அச்சுறுத்தலாம். அருமையான சகோதரா, அந்த அந்த இதுல நீங்க மூழ்கி போக மாட்டீங்க, வெளியே வருவீங்க. ஆமா, கர்த்தர் சொல்லும் பொழுது நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவனோ இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். யோவான் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டுல வாசிக்கும் பொழுது, நற்செய்தி புத்தகம் யோவான் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டு வாசிக்கும் பொழுது, நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன். இயேசு சொன்னார், நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன், நான் தான் ஒளி. ஆமா, நான் தான் ஒளி. இப்ப அந்த ஒளியை நான் பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது எனக்குள்ள இருள் சக்தியில் வேலை செய்வதில்லை. அந்த ஒளியை நான் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அந்த ஒளியில் இருக்கக்கூடிய வரக்கூடிய சைன் என்ன என்ன செய்யுதுன்னா, அந்த வெளிச்சம் எனக்குள்ளே, ஆமா, எனக்குள்ள பிரகாசிக்கிறது. இப்பொழுது அந்த வெளிச்சம் மற்றவர்களுக்கும் உயிர்ப்பிக்கிறது பிரியமானவர்களே. எனவே இந்த நாள்ல உங்க வெளிச்சம் ஆமா பிரகாசிக்க கடவுதாக. உங்கள் வெளிச்சம் உங்க ஆபீஸ்ல பிரகாசிக்க கடவுதாக. உங்க உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வெளிச்சம் உங்க குடும்பத்தில் பிரகாசிக்க கடவுதாக. உங்க உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வெளிச்சம் நீங்க போகக்கூடிய எல்லா இடத்துலையும் அவுட்ஸ்டாண்டிங் மிராக்களை கொண்டு வருவதாக. Praise the Lord. அதில் சொல்லும்போது நான் உலகத்துக்கு ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடக்க மாட்டான் ஆண்டவர் டிக்ளேர் பண்றார், வார்த்தையை கொடுக்குறார். ஆமா, என்னை பின்பற்றுகிற எவனோ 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 யாரோ மனுஷனோ மனுஷியோ யாரா இருந்தாலும் என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடக்க மாட்டான், அவன் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். அந்த ஜீவ ஒளி உங்களுக்குள்ள இந்த நாளில் வந்திருக்கு, அதை ரிசீவ் பண்ணிக்கோங்க. ஜீவ ஒளியை நீங்கள் உங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கு, அதை ரிசீவ் பண்ணிக்கோங்க. ஜீவ ஒளி உங்களுக்குள்ள இப்போ வந்து கொண்டு அலையலையாய் வந்து கொண்டிருக்கிறது, அதை பெற்றுக்கொள்ளுங்க அருமையான சகோதரா. ஜீவ ஒளி, ஆமா, அவரை பின்பற்றுங்கள். அவரை பின்பற்றுகிற எவனோ, ஆமா, அவரை பின்பற்றுங்க. அவர் பின்பற்றுக்க நேரம் இல்லைன்னு சொல்லாதீங்க. நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய என்னுடைய அலைச்சல் அதிகமாக இருக்கிறது, என்னுடைய காரியம் அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இல்லை இல்லை இல்லை, நமக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நேரம் தூங்குறதுக்கு நேரம் இருக்குல்ல, சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நேரம் நேரம் இருக்குல்ல, தூங்குறதுக்கு நேரம் இருக்குல்ல. ஆமாம், கொஞ்ச நேரம் அவரை நினைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், நேரம் கொடுக்க வேண்டும் தனியாக. ஆமாம், ஒரு சில அதிகாரங்கள், ஆமாம், தேவனுடைய வார்த்தையை வாசிக்க நேரம் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் நம்மோடு அவர் பேசுவதற்கு சரியாக இருக்கும். எனவே இந்த நாளில் இப்பொழுது பார்க்கும் பொழுது பத்தாவது இருள் மரணம். ஆமாம், இருளுக்கு அப்புறம் பத்தாவது வாதை தண்டனை என்னன்னா மரணம். ஆமா, இருள் வரும்போதே மரணம் தொடங்க தொடங்க ஆரம்பிக்கிறது. ஆமா, அநேக சாவுகள் எங்க பார்த்தீங்கன்னா, அநேக கொலைகள், அநேக காரியங்கள் எங்க நடக்குது அப்படின்னு இருள் தான் நடக்குது. ஸ்மக்லிங், ஆமா, போதை மருந்து கடத்துவது, மற்ற காரியங்கள் கடத்துவது எப்போ நடக்குது அப்படின்னா இரவுல நடக்குது. அதனால தான் இரவின் பிள்ளையாக இருக்க வேண்டாம், நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளையாக இருங்கள் ஆண்டவர் சொன்னார். Praise Lord. அப்போ வெளிச்சத்தின் பிள்ளையாக இருக்க வேண்டும். இப்போ பார்க்கும்போது அந்த வாதையை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இப்போ விடுதலை ஆக்கிட்டான் பார்வோன். ஆமா, இஸ்ரவேல் மக்களை விடுதலையாக்கி விட்டார்கள். ஆனாலும் மறுபடியும் பார்க்கும்போது மறுபடியும் மைண்டு மாறுது. ஆமா ஆமா, மைண்டு மாறுது. மறுபடியும் பார்வோன் இஸ்ரவேல் மக்களை கொல்லணுமே நினைக்கிறான்.
ஆமா, அதுக்குள்ள பார்க்கும்போது மண்டை சூடாயிடுச்சு. மண்டை சூடானவுடனே மறுபடியும் இஸ்ரவேல் மக்களை கொல்ல வேண்டும் நினைக்கிறான். இந்த நாளில் அநேக எதிரிகள், ஆமா, உங்களுக்கு விரோதமாக மண்டை சூடாகி அலையலாம். ஆனாலும் கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அதை வாசிக்க விரும்புகிறேன். அதை வாசிக்கும் பொழுது, ஆமாம், யாத்திரா புத்தகம் பதினான்காம் அதிகாரம், அதில் பதினான்காம் அதிகாரத்தில் பார்க்கும்பொழுது பதினான்காம் அதிகாரம் பதிமூணு வாசிக்கிறேன். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி ஒரு என்றென்றைக்கும் காண மாட்டீர்கள். ஒரு ப்ராபசி சொல்றது மனுஷன் பார்க்கிறோம். தேவ மனுஷன் தேவனுடைய ஆவியினாலே ஒரு தீர்க்கதரிசனமான வார்த்தையை சொல்கிறார். இன்றைக்கு பார்க்கக்கூடிய எகிப்து மக்கள், இன்றைக்கு பார்க்கக்கூடிய எகிப்து இராணுவங்கள், இன்றைக்கு பார்க்கக்கூடிய அந்த பார்வோன் நீங்கள் என்றைக்கும் காண மாட்டீர்கள் சொல்ற சொல்றத எங்க முடிக்கிறார்னா, என்ன எங்க முடிக்கிறார் அப்படின்னா, அதில் இருபத்தெட்டாம் வசனம் வாசிக்கும் பொழுது, அவர்கள் பின்னாக சமுத்திரத்தில் பிரவேசித்த பார்வோனும் இராணுவம் அனைத்தும் மூடிக்கொண்டது, அவர்கள் ஒருவரும் ஒருவனாகிலும் தப்பவில்லை. ஆமா, வசனம் இருபத்தி எட்டுல சொல் சொல்லும் பொழுது அந்த சொன்ன சொல்லப்பட்ட வார்த்தை சொல்லப்பட்ட வார்த்தை நிறைவேறுது, அவை அவர்களில் ஒருவனாகிலும் தப்பவில்லை. ஆமா, நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆமா, சும்மா இருங்கன்னா சும்மா இருக்கிறது இல்லை, படுத்து தூங்குறது இல்லை. நீங்கள் சும்மா இருப்பீங்கன்னா ப்ரைஸ் பண்ணிட்டே இருக்கணும், ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவா. அதில் வாசிக்கிறேன் பதினான்கு பதினான்கு முக்கியமான வசனம் யாத்ரா புத்தகத்தில். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். அப்ப சொல்லும்போது நீங்க சும்மா இருங்க. ஆமா, சும்மா இருடா அப்படிங்கிறோம்ல, சும்மா இரு. கோவம் வரும்போது சும்மா இரு அப்படின்றாங்கல்ல. பிரச்சனை வரும்பொழுது ஏதோ ஒரு வரும்பொழுது ஏதோ மைண்ட் ஒரு மாதிரி வரும்போது சும்மா இருன்றாங்கல்ல. இங்கே பார்க்கும்போது அதே சும்மா. ஆ, இங்கே சும்மானா நீ சும்மா இருந்துடக்கூடாது. இங்கே நீ ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அந்நிய பாஷை பேசிட்டு இருக்கணும், ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்ப நீங்க சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார் என்று மோசே சொல்லியிருந்தார். அந்த சொல்லப்பட்ட வார்த்தையை கர்த்தருடைய ஆவியானவர் கனப்படுத்தினார். இன்று கண்ட எகிப்தியரை இனி ஒருபோதும் காண மாட்டீர்கள் சொல் சொல் சொன்ன அந்த வார்த்தையை கனம் பண்ணி ஒரு எகிப்தியனும் ஆமா மீந்திருக்கவில்லை. பிரியமானவர்களே, எல்லா எகிப்தியர்களும் செங்கடலிலே அழிக்கப்பட்டார்கள் இந்த நாள்ல. ஆமா, அநேக எதிரிகளை குறித்து கவலைப்படுறீங்க, பயப்படுறீங்க. ஆமா, எதிரிகள், தொழில் போட்டிகள், எதிரிகள் எதுக்கு பயக்கிறானே தெரியல, ஏதோ எதற்கு பிரச்சனை பண்றான்னு தெரியல, எதிரி, அநேக எதிரிகள். ஆனா கர்த்தருடைய வார்த்தை தீர்க்கதரிசனமா சொல்கிறது, இன்றைக்கு கண்ட இன்றைக்கு நீங்கள் கண்ட எகிப்தியரை ஒரு நாளும் காண மாட்டீர்கள். பிரைஸ் எதிரியே. ஆமா, எகிப்து என்றால் பிரச்சனையை குறிக்கிறது, எகிப்து என்றால் போராட்டத்தை குறிக்கிறது, எகிப்து என்றால் அவமானத்தை குறிக்கிறது, நிந்தையை குறிக்கிறது. எகிப்தில் நிந்தை அனுபவித்தார்கள், எகிப்திலே பாடுகளை அனுபவித்தார்கள். ஆமா, நல்ல சாப்பாடு சாப்பிடல, எகிப்தில் பார்க்கும்பொழுது கஷ்டங்களை அனுபவித்தார்கள். இப்பொழுது இந்த எகிப்து உங்களை உங்களை விட்டு மறைந்து போகும் என்று கர்த்தர் தீர்க்கதரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்று கண்ட எகிப்து நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க? ஆமா, ஒரு நாளும் காண மாட்டீர்கள். அதை தொடர்ந்து வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுவது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. உன் நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில் நடந்து போவார்கள். இங்க பார்க்கும்போது பிரேயர் பண்ணிட்டே இருக்காப்புல.
நீ ஏன்ட்ட எதுக்கு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேங்கிற ஆண்டவர். என்ன சார் உங்கள்கிட்ட தானே ப்ரேயர் பண்ணணும். ஆமாம், உன் கையை நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடுங்கிறார். ஆமாம், வீட்டில் உட்காந்து ஃபேமிலியை பப்பாளி பழத்தை பிறக்கிற மாதிரி, ஆமாம், ஃபேமிலியை உட்காந்து பலாப்பழத்தை அப்படி பிச்சு எடுக்கிற மாதிரி சமுத்திரத்தை பிச்சு போ அப்படின்ற. ஆமாம், என்ன சாமி இவர், ஆமே, என்ன கடவுள் சார். ஆமாம், ஏன்ட்ட முறையிட்டுக்கிட்டு இருக்க என்ன, ஓன் ஓன்ட்ட பவரை வச்சுட்டேன். ஆமாம், ஏன்னா பார்வோனுக்கே உன்னை தேவன் ஆக்கிட்டேன்னு அவர் சொல்லிட்டார் ஏற்கனவே. பார்வோனுக்கே நீ தான் தேவன்ட்டார் மோசேயை சொல்லி சொல்லும் பொழுது இவ பார்க்கும்போது ஏன்ட்ட முறையிட்டு இருக்காத, கடலை பிளந்துருன்ட்டார். ஆமே, ஆமாம், எவ்வளோ பெரிய மிராக்கள். ஆமாம், எவ்வளோ பெரிய மிராக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆமாம், உலக வரலாற்றிலே முதல் முறை. ஆமாம், அதுக்கப்புறம் கடைசி முறையும் இல்லை, அவ்வளோதான். அப்போ நீ கோலை வைத்து மோசே கையில் அதை வச்சிருந்தார், அந்த ஆடு மேய்க்கக்கூடிய கோல், அந்த கோலை வச்சு சமுத்திரத்தை அடித்து பிளந்துரு அப்படிங்கும் அது சொல்லும் பொழுது சமுத்திரம் பிளக்கப்பட்டது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில ஆமாம், உங்கள் கையில் ஒரு கோல் இருக்கு. அந்த கோல் தான் இயேசுவின் வார்த்தை, அந்த கோல் தான் இயேசுவின் நாமம், அந்த கோல் தான் தேவனுடைய வல்லமை. இப்போ அந்த வல்லமை முன்னாடி அனு அனுப்பி ஆமாம் சமுத்திரத்தை பிளந்துருங்க, நீங்கள் அதில் டிராவல் பண்ணுங்க. பின்னாடி எகிப்து வரும்பொழுது, எகிப்து இராணுவங்கள் வரும்பொழுது ஒருத்தனும் இருக்க மாட்டான், எல்லாம் அழிக்கப்படுவான் என்று கர்த்தர் தீர்க்கமாய் சொல்லுகிறார். ஆமே, இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, சும்மா இருங்க. ஆமேன்னு சொல்லுங்களேன், சும்மா இருங்க. ஆமாம், பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, சும்மா இருங்கயா, சும்மா இருங்கயா, அவர் யுத்தம் பண்ணுவா, சும்மா இருங்க, நீயா ஆமாம் எஃபோர்ட் போடாத, ஆமாம் சும்மா இரு. இப்போ பார்க்கும்போது சமுத்திரத்தை பிளந்து என்ன செய்ய போக சொல்றார். அப்ப எகிப்தியர் உங்களை பின்தொடர்ந்து வரும்படி நான் அவருடைய இருதயத்தை கன கடினப்படுத்தி பார்வோனாலும் அவர் ரதங்கள் குதிரை வீரர்கள் முதலாகிய அவருடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் கர்த்தர் சொல்றார். அப்ப நீ என்ன செய்ய, நீ ஆமா சமுத்திரத்தை பிளந்துட்டு வெட்டாந்தரை ஆக, ஆமா தண்ணியே இல்லாம நீ ஏன் செஞ்சிரு, உள்ள நடந்து போயிரு. ஆமா ஆமா, அவன் ஷூ கூட நனையலை, அந்த அளவுக்கு வெட்டாந்தரையா சூப்பராக நடந்து போயிருக்காங்க. ஆமா, ஷூல உள்ள ஷாட்ஸ் கூட ஈரமாகலை. ஆமா, அது ஃப்ரீயாக நடந்து போயிட்டு இருக்காங்க. இப்ப பார்க்கும்போது எகிப்தியரையும் பின்னே வரும்படி அவருடைய இருதயத்தை, பார்வோன் பின்னே வரும்படி இருதயத்தை கடினப்படுத்துவேன். இந்த நாள்ல எதிரி தொடர்ந்து வர்ற மாதிரி தெரியுது, கர்த்தர் கடினப்படுத்தி கொண்டிருக்கிறார். எதிரி நம்ம மேல அட்டாக் பண்ற மாதிரி தெரியுது, கர்த்தர் கடினப்படுத்தி கொண்டிருக்கிறார். எதிரி நம்மளை ஜெயிக்கிற மாதிரி இருக்கு, கர்த்தர் கடினப்படுத்தி கொண்டிருக்கிறார். எதிரி அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கையை முடிச்சிடுவாங்க மாதிரி தெரியுது, ஆனா கடினப்படுத்தி கொண்டிருக்காரு. அதுக்கு அதுக்கப்புறம் எங்க வச்சு செய்யறாருன்னா செய்ய வேண்டிய இடத்துல வச்சு செய்யறாரு. ஆமென். இந்த நாள்ல ஆமா ஸ்தோத்திரம், இருள் மாதிரி தெரியுதா, உன்னை அப்படியே இருள் மாதிரி கொண்டு வந்து உன்னை வெளிச்சத்துக்குள்ள உண்டாக்கி உன்னை இருள கொண்டு வந்தான் பாரு, அவனை இருளுக்குள்ள வச்சு அமுக்கி அவனை காலி பண்ணிடுவார். ஆமென். இப்ப பார்க்கும்போது எகிப்தியர் உள்ள வரும்படி செய்வேன். அதே மாதிரி செஞ்சாரா? செய்தார். அதை வாசிக்கும் பொழுது இப் இப்படி நான் பார்வோனாலும் அவர் ரதங்களாலும் என்ன செய்வேன், மகிமைப்படுவேன் சொல்றாரு. ஆமா, சொல்லும் பொழுது நானே கர்த்தர் என்பது எகிப்தியர் அறிவார்கள். ஏற்கனவே பத்து வாதை கொடுத்தாச்சு, அப்பயும் அறியல. ஆமா, நம்மனா முத வாதையில அறிஞ்சிருப்போம். பத்து வாதை கொடுத்துமே பார்வோன் அறியவில்லை பிரியமானவர்களே. ஏன்னா இருதயம் கடினமாய் கொண்டிருக்கிறது, இருதயம் கடினமாய் கொண்டிருக்கிறது. இப்ப பார்க்கும்போது என்னன்னா, ஆமா, இஸ்ரவேலை அழிக்கும்படி இவர்கள் துணிந்து வருகிறார்கள், இஸ்ரவேலை மேற்கொள்ளும்படி இவர்களும் பின்னாக வருகிறார்கள். ஆனால் இஸ்ரவேலை அழிக்க தேவன் ஒப்பு கொடுக்கவில்லை. இந்த நாளில் உங்க வாழ்க்கையை தேவன் ஒப்பு கொடுப்பதில்லை.
இந்த நாள்ல உங்க வாழ்க்கை சாத்தான் கையில இல்லை பிரியமானவர்களே. நீங்கள் கர்த்தருடைய கைகளிலே ராஜ முடியும் அலங்காரமான கிரீடமாக இருக்கிறீர்கள். எனவே கர்த்தருடைய கர கரத்தில் இருக்கீங்க. ஆமா ஆமா, கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறீங்க. அப்ப டென்ஷன் ஆகாதீங்க, மூட் அவுட் ஆகிடாதீங்க. ஆமா ஆமா, ஸ்தோத்திரம். சோர்ந்து போகாதீங்க, ஒரு மாதிரியாவே அலையாதீங்க, சைக்கோ மாதிரியே ஆயிராதீங்க. இல்லை இல்லை, ஆமா, பின்னாக அழிக்கும்படி எத்தனை பார்வோன் சேனை வந்தாலும், எத்தனை எகிப்தியர் வந்தாலும், நான் செய்ய வேண்டியது என்ன? Praise and worship. நான் செய்ய வேண்டியது என்ன? அந்நிய பாஷையில் ஜெபித்துக் கொண்டிருப்பேன். நான் செய்ய வேண்டியது தேவனுடைய வார்த்தையை அறிக்கை செய்து கொண்டே இருப்பேன். அப்போ எகிப்தியர்களும் அவருடைய பார்வோனுடைய படை வீரர்களும் நிச்சயமாகவே ஆமா காலி செய்யப்படுவார்கள், எதிரிகள் துடை தெரியப்படுவார்கள். இங்கே பார்க்கும் பொழுது வாசிக்கிறேன். அப்பொழுது பத் ஆமா ஆத்திரம் பதினாலாம் அதிகாரம் பத்தொன்பதுல வாசிக்கும் பொழுது, அப்பொழுது இஸ்ரவேலின் சேனைக்கு முன்னாக நடந்த தேவ தூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன் இருந்த மேக ஸ்தம்பம் விலகி அவர்களுக்கு பின்னே நின்றது. இங்க பார்க்கும்போது கர்த்தருடைய தூதனானவர் நடத்திக்கிட்டு இருக்கார். கர்த்தருடைய தூதனானவர் அதான் வாசிக்கும் பொழுது யாரை வாசிக்கிறோம்? அந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவை வாசிக்கிறோம். ஆமா, இயேசு கிறிஸ்து ஏற்கனவே இருக்கிறார், உலக தோற்றத்துக்கு முன்பாகவே இருக்கிறார். இங்க பார்க்கும்போது கர்த்தருடைய தூதன் வரு வரு வரும்போதெல்லாம் அது ஒரு ஏஞ்சலை குறிக்குது. ஆனா கர்த்தருடைய தூதனானவர் வரும்பொழுது அந்த இடத்துல ஆமா ரெஸ்பெக்டோட வார்த்தை வரும், கனப்படுத்தக்கூடிய வார்த்தை வரும். இப்ப கர்த்தருடைய தூதனானவர் தான் நடத்தி கொண்டே போகிறார். இந்த நாள்ல ஆமா ஆடுகளின் பெரிய மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்து தான் நம்ம நடத்தி கொண்டு போகிறார். யார் மூலமாவது நம்மை நடத்துகிறது அவர் தான். ஆமா, யார் மூலமாவது யார் மூலமாவது ஆவிக்குரிய வார்த்தையை கொடுத்து நம்ம நடத்தி நடத்தி கொண்டிருக்கிறது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அப்ப இயேசு கிறிஸ்து மாத்திரம் எங்க நடத்தி கொண்டிருக்காருன்னா ஜீவ நீரூற்றுக்கு நேராக நடத்தி கொண்டிருக்கிறார், பசுமையான புல்வெளிக்கு நேராக நடத்தி கொண்டிருக்கிறார், ஆசீர்வாதத்துக்கு நேராக நடத்தி கொண்டிருக்கிறார். இதை யார் நடத்த வைக்கிறார்னா பிதா நடத்த வைக்கிறார். ஆமா, இயேசு இயேசு கூட யார் நம்ம நமக்குள்ள உற்சாகப்படுத்துறா பரிசுத்த ஆவியானவர். அப்ப மூன்று பேரும் தான் நம்மளை வழி நடத்தி கொண்டிருக்கிறார் பிரியமானவர்களே. இங்க பார்க்கும்போது இஸ்ரவேலுக்கு முன்னாக நடந்த தேவ தூதனானவர், கர்த்தருடைய தூதனானவர் விலகி எங்க போறாருன்னா இப்ப நடுவுல வந்துட்டார். நடுவுல வந்துட்டு இஸ்ரவேல் மக்கள் அவங்களுக்கு வெளிச்சம் குறையல, வெளிச்சத்தோடு போகிறார்கள். ஆனால் இவர்கள் எகிப்துக்கு வரும்பொழுதோ, யாத்திராகமம் பதினாலாம் இருபதுல வாசிக்கும் பொழுது, அது எகிப்தியரின் சேனை சேனையும் இஸ்ரவேலின் சேனையும் ரா முழுவதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடிக்கு அவைகள் நடுவில் வந்தது. இங்க பார்க்கும்போது ஆமா, ஏன்னா கரையில் இருக்கும் போதே வந்துட்டாங்க பார்வோனுடைய கூட்டம். இப்ப கடலுக்குள்ள இறங்கும் பொழுது இவர்களும் கடலுக்குள்ள இறங்க ஆயத்தமாக இருக்கிறார்கள். இப்ப இஸ்ரவேல் மக்கள் கால்நடையாகத்தான் போய் கொண்டிருக்கிறார்கள், கால்நடையாக போய் கொண்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். ஆனா இஸ்ரவேல் ஆனால் பார்வோனுடைய சேனையோ குதிரைகளோடும் ரதங்களோடும் பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப குதிரை அப்படின்னா ஈஸியா பிடிச்சிருவான். இப்ப கர்த்தருடைய தூதனான விலகி நடுவுல வந்த உடனே இப்ப பார்க்கும்போது இவங்களுக்கு வெளிச்சமாக இருக்கிறது, இஸ்ரவேல் மக்களுக்கு வெளிச்சமாக இருக்கிறது, ஆசீர்வாதமாக இருக்கிறது, நன்மையாக இருக்கிறது. அந்த எகிப்துக்கு மக் அந்த பார்வோனுடைய சேனைக்கு பார்க்கும் பொழுது அது என்ன இருக்குன்னா மூடுபனியாக இருக்கிறது அல்லது அந்தகாரமாக இருக்கிறது, இருளாக இருக்கிறது. இப்போ மூடுபனி பார்க்கும்போது ஆமாம் மிஸ்டு தானே, மிஸ்டு, ஆமாம் மூடுபனி உண்டாயிருச்சு அப்படிங்கிறாங்க. மூடுபனி உண்டாகும் பொழுது ஒவ்வொரு வாகனம் நமக்கு தெரியலை. ஆமாம், அப்போ அப்போ அந்த வாகனம் தெரியலை, அந்த மூடுபனி மறைத்து கொண்டிருக்கிறது, முன்பாக இருக்கிறவர்கள் யாரும் தெரியவில்லை. அப்போ சில மலைப்பிரதேசங்கள் இருக்கும்போது கூட போதகர் பேசி கொண்டிருக்கும் பொழுது அநேகர் முன்ன இருக்கக்கூடிய யாரும் தெரியாது, மூடுபனி மறைத்து கொண்டிருக்கிறது. எனவே வாகன ஓட்டிகள் என்ன செய்கிறாங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து வாகனத்தை இடிச்சிடறாங்க. அப்போ மூடுபனி உண்டானோடனே பார்க்க முடியவில்லை. இதே மூடுபனி அப்பயே பண்ணி முடிச்சிட்டார் நைனா, சூப்பர்ல. இதே மூடுபனியை அந்த மிஸ்டுங்கிறாங்கல்ல, அதை மூடுபனி அப்பயே உண்டாக்கிட்டாரு. இப்போ பார்க்கும்போது அந்த எகிப்து சேனையும் என்ன செய்ய முடியல, ஒண்ணுமே. ஆமாம், எகிப்தியருக்கு அது மேகமும், ஆமாம் எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமுமாக இருந்தது. இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சம் ஆகிற்று. இப்போ இஸ்ரவேலுக்கு பார்க்கும்போது அது வெளிச்சமாக இருந்தது. ஆமாம், எகிப்துக்கு பார்க்கும்போது மூடு பனியாக இருந்தது. இந்த நாளில் என் வாழ்க்கையில தான் மூடு பனியா இருக்கு. இல்லை இல்லை இல்லை, உனக்கு பனியை போல் இருப்பேன் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. ஆமாம், அவரு பனியை போல் இருப்பேன், பனியை போல் என் உபதேசம் இறங்கும்ன்றார். இப்போ பனியை போல் அப்படின்னா அந்த காலையில் வரக்கூடிய பனி, ஆமாம் அது ஆசீர்வாதத்தை குறிக்குது. ஆனால் எதிராளிகளுக்கு அது மூடு பனியாக இருக்கிறது, கண்ணு தெரியலை. ஆமாம், கண்ணு தெரியலை. கண்ணு தெரியலன்னா ஆமாம் அதுக்காடி பார்வை இல்லை, பார்வை இழந்தோர் அல்ல, கன்று கண்கள் தெரிகிறது, ஆனால் ஒன்றும் பார்க்க கூடாமல் அந்த சீனரி, அந்த அந்த காரியங்கள், இயற்கை காட்சிகள் எல்லாம் அது மறைந்து விட்டது. இந்த நாளில் ஓ ஸ்தோத்திரம், வெளிச்சம் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, வெளிச்சம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெளிச்சம் உண்டாக கடவுள் என்று சொன்னாரே. இந்த காலை வேளையில இயேசுவின் நாமத்தினால் உங்கள் ஊழியத்துக்குள்ள வெளிச்சம் உண்டாகட்டும், உங்கள் குடும்பத்துக்குள்ள வெளிச்சம் உண்டாகட்டும். உங்கள் எதெல்லாம் இருள் வாட்டி வதை வதக்கி கொண்டிருக்கிறதோ அந்த இடத்துல வெளிச்சம் இந்த காலை வேளையில உண்டாகட்டும் பிரியமானவர்களே. ஆமே, அது உண்டாக கடவுதாக. இப்ப பார்க்கும்போது இஸ்ரவேலுக்கோ அது வெளிச்சமாய் இருந்தது, இஸ்ரவேலுக்கு வெளிச்சம் இருந்தது. இவர்களுக்கோ அது மேகமும் அந்தகாரமாக இருந்தது. அது மூடுபனியாக, மிஸ்டாக, அந்தகாரமான ஒரு இருளாக இருந்தது. ஆனால் இஸ்ரவேலுக்கோ வெளிச்சம் உண்டாயிருந்தது. இந்த காலை வேளையில தேவன் பார்த்து கொண்டிருக்கிற இஸ்ரவேல் நீதான், ஆவிக்குரிய இஸ்ரவேல் நீதான். இப்ப இருக்கக்கூடிய இஸ்ரவேலை புகழ்ந்து பேசிட்டே இருக்காத. அவன் இன்ன வரைக்கும் யாவே தான், இன்ன வரைக்கும் இயேசுவை நம்பவே இல்லை. ஆமா, என் மூலமாய்த்தான் பிதாவை கண்டடைய முடியும் என்று இயேசு ஓப்பனா பேசிட்டார். அப்ப இப்ப இருக்கக்கூடிய இஸ்ரவேலுக்காக நாம் ஜெபிக்கலாம், நல்லது, அவர்கள் மனம் திரும்ப வேண்டும், அதற்காக ஜெபிக்க வேண்டும், அது நல்லது. ஆனால் அவர்களை காட்டிலும் நீயும் நானும் தான் ஆவிக்குரிய இஸ்ரவேலாக இருக்கிறோம். ஆமா ஆமா, ரட்சகரை நம்பி நம்பி இருக்கக்கூடிய இஸ்ரவேலாக இருக்கிறோம். எனவே அந்த இஸ்ரவேலை காட்டிலும் நீ தான், நீ நானும் தான் மிகப்பெரிய ஆள் என்று தேவன் சொல்லுகிறார். ரோமர்ல வாசிக்கும் பொழுது நிறைய புரியும். ரோமர்ல நிறைய ஆழமாய் வாசிக்கும் பொழுது அந்த காரியங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்தப்படும் புரியும். இப்ப பார்க்கும்போது இஸ்ரவேல்கள், இஸ்ரவேல் மக்கள் வெளிச்சம் உண்டானது. ஆமா, இரவெல்லாம் தடுமாறி கொண்டிருந்தார்கள். யாரு? பார்வோனுடைய சேனை. ஆனா அவர்களுக்குள்ள வெளிச்சம், அவர்கள் வெளிச்சம், அவன் கரெக்டாக போய் செட்டில்மெண்ட் ஆயிட்டான். இந்த நாளில் அவன் வாழ்க்கையில செட்டில்மெண்ட் ஆகக்கூடாதபடிக்கு காணப்படக்கூடிய இருளை எல்லாம் கர்த்தர் அகற்றுகிறார். ஆமா, கர்த்தர் பிரிக்கிறார். பகலையும் இரவையும் பிரித்த தெய்வம். ஆமா, பகலுக்கு பகல் என்று பேர் வைத்தார். ஆமா, இரவுக்கு இருட்டு என்று, இருட்டு இருட்டு இரு, அதை பேர் வச்சார், அதை பிரிக்கிறார்.
அதே மாதிரி இந்த நாளில் உன் வாழ்க்கையில் எதெல்லாம் இரவு இர இர- இரவாக இருக்கிறதோ, ஆமாம், சில இரவு நீண்டு கொண்டே இருக்கிறது. அந்த நீண்டு கொண்டு இருக்கக்கூடிய இரவுக்கு, ஆமாம், இன்றைக்கு அதை பிரிக்கிற பிரித்து வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொல்கிறார். எனவே எழும்பி பிரகாசி, அப்படி ஒ- ஒளி உனக்குள்ள வந்திருக்கு. அப்படி மகிமை நீங்க பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமா, மகிமை பெற்றுக்கொள்ளுங்கள். சொல்லுங்க, இது எனக்கு ஆமா வெளிச்சம் உண்டாகக்கூடிய நேரம் என்று அறிக்கை செய்யுங்கள். எனக்கு என் வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகக்கூடிய நேரம் என்று அறிக்கை செய்யுங்கள். கர்த்தர் என் வாழ்க்கையில் உதிக்கக்கூடிய நேரம் என்று ஆமா விசுவாசியுங்கள். விசுவாசத்தை தொடங்க ஆரம்பியுங்கள். கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் உதிக்க ஆரம்பித்து விட்டது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.